வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி சுவிட்சர்லாந்திற்கு இலவச விசா கொடுக்கப்படுகிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. காரணம், பல முகநூல்களில் பலர் செய்திகளை பரப்பி வருகிறார்கள். சுவிட்சர்லாந்துக்கு செல்வதற்கு இலவச விசா பெற்றுக் கொடுக்கப்படும், பெற முடியும் என்ற ஒரு செய்தி பரவலாக பிரசுரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனை நாங்கள் நாங்களும் பார்த்ததன் பிற்பாடு தான் இந்த செய்தியை உங்களுக்காக நாங்கள் தர வேண்டும். ஏமாற்றப்படக்கூடாது மக்கள் என்பதற்காக இந்த செய்தியை தருகின்றோம். சுவிட்சர்லாந்துக்கு வருவதற்கு யாருக்கு எப்படி விசா கொடுப்பார்கள் என்ற ஒரு கேள்வி குறிக்கிறது. அதாவது சுவிட்சர்லாந்துக்கு வருவதாக இருந்தால் நீங்கள் செங்கன் விசா எனப்படுகின்ற ஐரோப்பாவில் குறிப்பிட்ட குறிப்பிட்ட நாடுகளுக்கு பொதுவாக செல்லுபடியாக கூடிய ஒரு விசாவை பெற்று வர வேண்டும். அந்த விசா பெற்று வருவதற்கு டூரிஸ்ட் விசா, அதாவது உல்லாச பிரயாணிகளாக வருபவர்கள் அந்த விசாவை பெற்றுக்கொள்ளலாம். வேலைவாய்ப்பு விசா கிடைக்கிறது, மற்றும் மாணவர்கள் விசா, ஸ்டூடெண்ட் விசா என்று கூறப்படுகின்ற ஸ்டூடெண்ட் விசா கிடைக்கிறது. அத்தோடு கூட திருமணமாகி குடியுரிமை பெற்று அல்லது தற்காலிக குடியுரிமையோடு இருப்பவர்களை திருமணம் செய்து வருகின்ற விசா, இப்படி பல வகையான விசாக்கள் கொடுக்கப்படுகின்றன. அந்த வகையிலே நாங்கள் பார்த்ததில் துப்புரவு பணி செய்வதற்காக விசா கொடுக்கப்படுகிறது இலவசமாக என்று ஒரு சில செய்திகள் பரவலாக பரப்பப்படுகிறது. துப்புரவு பணிக்கு என்று விசா, அதாவது இலங்கை இந்திய நாட்டை பொறுத்தவரையில், ஏன் ஆசிய நாட்டை பொறுத்தவரையிலும் அப்படியான வேலை விசா, அதாவது துப்புரவு பணி மற்றும் ஒரு குறிப்பிட்ட வேலைக்கான விசா கொடுக்கப்படவில்லை என்பது ஊர்ஜிதமாக கூறக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதற்கு போதிய அளவிலே சுவிட்சர்லாந்திலே சுவிட்சர்லாந்து குடியுரிமை உள்ளவர்களும் மற்றும் இங்கே இருக்கின்ற F N B C G போன்ற விசாக்களை உடையவர்களும் அயல்நாட்டிலே இருக்கின்றவர்களும் பலர் இங்கே வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலுரிமை கொடுத்துத்தான் அவர்கள் விசா கொடுப்பார்கள். அந்த வகையிலே துப்புரவு பணிக்கு நிச்சயமாக விசா இல்லை என்றுதான் நாங்கள் திட்டவட்டமாக குறிப்பிட முடியும். வேலை வாய்ப்பு விசா என்று நாங்கள் பார்க்கின்ற வகையிலே சுவிட்சர்லாந்திலே, உதாரணத்திற்கு சுவிட்சர்லாந்திலே அந்த வேலை வாய்ப்பு, ஒரு வேலை செய்ய போகின்றாராக இருந்தால் சுவிட்சர்லாந்திலே அதற்கான வேலை செய்யக்கூடியவர்கள் இல்லாத பட்சத்தில், அதுவும் சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற வேலை தேடுகின்ற ஒரு பத்திரிகையிலே வெளியிடுந்த வேலை தேடி அந்த விளம்பரத்தை செய்து இரண்டு வாரத்தின் உள் அந்த வேலைக்கு ஆட்கள் அதாவது விண்ணப்பிக்காமல் இருந்தால் அதை காட்டி அதன் பிற்பாடு அவர்களை சுவிட்சர்லாந்துக்குள் எடுத்து அந்த வேலையை செய்வதற்கு அந்த விசாவை பெற முடியும். அதுவும் உதாரணத்துக்கு நாங்கள் கூறுவதாக இருந்தால், ஒரு மசூதியை கட்டுவதாக இருந்தாலோ அல்லது ஒரு கோயில் கட்டட வேலைகளுக்கோ அல்லது மிருதங்கம், தவில், நாதஸ்வரம் இப்படியான கலைஞர்களுக்கோ, இப்படியானவர்களுக்கு சுவிட்சர்லாந்திலே பற்றாக்குறை இருக்கின்ற வகையிலே இல்லாத வகையிலே அவர்களுக்கு நாங்கள் இங்கு, அதாவது சுவிட்சர்லாந்தில் இருந்து மற்ற எங்கிருந்து வரப்போகிறார்களோ அங்கே இருக்கின்ற சுவிட்சர்லாந்து தூதரகத்தோடு அதற்கான பத்திரங்களையும் இணைத்து அங்கே நாங்கள் விண்ணப்பிக்கலாம். அது கொடுப்பது, விசா கொடுக்காதது, அதாவது அந்த கலைஞர்களையோ அல்லது ஊழியர்களையோ அந்த வேலை செய்ய போகின்றவர்களை அழைக்கின்றவர்களுடைய தகமையும் அழைக்கப்படுகின்றவர்களுடைய தகமையும் சரியாக இருக்கின்ற பட்சத்திலே அந்த விசாவை பெற்றுக்கொள்ளலாம். டூரிஸ்ட் விசா அதுவும் அழைக்கின்றவர் அழைக்கப்படுகின்றவருக்கு தகமை இருக்க வேண்டும். அதற்காக அனைவருக்கும் கொடுக்க மாட்டார்கள். அத்தோடு கூட நாங்கள் ஸ்டூடெண்ட் விசாவும் என்பதும் அதற்கான தகமைகள், அதற்கான சில சில தகமைகள் இருக்க வேண்டும். அந்த தகமைகளின் பிற்பாடு, பரிசோதித்ததன் பிற்பாடு தான் அந்த விசா கொடுப்பார்கள். அதுவும் சுவிட்சர்லாந்திலே அதிகமாக இப்பொழுது பல விசாக்களை குறைத்திருக்கிறார்கள். அறவே தடை செய்திருக்கிறார்கள் என்று கூற முடியாது, குறைத்திருக்கிறார்கள். கலைஞர்கள், கட்டிடக் கலைஞர்கள், அதாவது கோவில்கள் போன்ற கட்டிடம் கட்டுகிற கலைஞர்களுக்கு அந்த விசா சாத்தியமாக இருக்கிறது. அதை விட சமையல் கலை, அதாவது சமையல் கலையை சமைய சமையலை அவர்கள் படிப்பாக, ஒரு உத்தியோகமாக, படிப்பாக, ஒரு டிப்ளோமாக செய்து அவர்கள் அனுபவம் வாய்ந்தவர்களை சுவிட்சர்லாந்துக்கு அழைப்பது இந்திய சமையல்காரர் மற்றும் இலங்கை சமையல்காரர் என்று இரண்டு வகையினரையும் அழைப்பதற்கு ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு ஒரு உணவு விடுதிக்கு அனுமதி அளிப்பார்கள். அதற்கும் அழைப்பவருக்கும் அழைக்கப்படுகின்றவருக்கும் த பல தகமைகள் இருக்கின்றன. அதன் பிற்பாடுதான் அழைக்க முடியும். அந்த வகையிலே இங்கே விசா எடுத்து உடனடியாக துப்புரவு வேலைக்கு மற்றும் அனைத்து வேலைகளுக்கும் விசா கிடைக்கும் என்று வருகின்ற விளம்பரங்களை பார்த்து நீங்கள் எந்த விதமாக எந்த விதமான கட்டணங்களையும் கட்டி ஏமாற வேண்டாம் என்று Lanka four ஊடகம் குறிப்பாக கேட்டுக்கொள்கிறது. குறிப்பாக இலங்கையிலே இந்தியாவிலே இருந்து வருகின்றவர்கள் மிகவும் அவதானமாக கண்காணிப்பாக அறிந்து அதன் பிற்பாடு நீங்கள் இதற்கான அறிவுரையின் கீழ் மற்றும் பலகாலமாக இயங்குகின்ற ஒரு ரைச பீரோ ஊடாக, அதாவது நீங்கள் இதற்கான விசா எடுத்துக் கொடுக்கின்ற அலுவலகங்கள் ஊடாக கேட்டு அறிந்து அதன் பிற்பாடு நீங்கள் இந்த பணியில், அதாவது இந்த தேவையில் நீங்கள் இறங்க வேண்டும் என்று உங்களுக்கு Lanka four ஊடகம் கூறிக்கொள்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.